வணக்கம் நண்பர்களே. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அண்டம் என்பது பிரபஞ்சம், பிண்டம் என்பது மனிதனை குறிக்கும். இந்த அண்டமும் பிண்டமும் இணைந்து செயல்பட வேண்டும். பிண்டம் என்கிற மனிதன் அண்டத்தோடு தொடர்பு கொள்ள, அதாவது பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள ஆகாய முத்திரையை செய்வதன் மூலமாக அவன் பிரபஞ்சத்தோடு எளிதில் தொடர்பு கொள்ள முடியும். இந்த முத்திரையை காலை நேரங்களில் 7 நிமிடங்கள் செய்யுங்கள். மதிய வேளையில் பிருத்திவி முத்திரை என சொல்லக்கூடிய மண் முத்திரையை 7 நிமிடங்கள் செய்யுங்கள். மாலை நேரத்தில் ஞான முத்திரை, சின்முத்திரை என சொல்லக்கூடிய இந்த முத்திரையை செய்யுங்கள். இந்த முத்திரையும் 7 நிமிடம் செய்யுங்கள். அதாவது காலையில் 7 நிமிடம், மதியம் 7 நிமிடம், மாலையில் 7 நிமிடம் என்கிற 3 நிலைகளில், அதாவது 21 நிமிடங்கள் இந்த பயிற்சியை செய்யப் போகிறீர்கள். இந்த பயிற்சியை 2 கைகளிலும் செய்ய வேண்டும். இது சிறப்பானது. அதாவது 2 கைகளிலும் செய்தால் சிறப்பானது. 7 நிமிடங்கள் செய்ய வேண்டும். உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க வேண்டும். நீங்கள் வேறு ஏதாவது வேலையில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது எனக்கு நேரமின்மை காரணமாக நான் இந்த முத்திரையை எவ்வாறு செய்வது என்று தோன்றும். அவ்வாறு அந்த சமயங்களில் நீங்கள் உங்களுடைய ஒரு கையில் ஏதாவது வேலை செய்து கொண்டிருந்தால் கூட மற்றொரு கையில் இந்த முத்திரையை செய்யலாம். ஆனால் இந்த முத்திரையின் மேல் மனதை வைத்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை 7 நிமிடம், அதாவது மொத்தம் 21 நிமிடம் இந்த பயிற்சியை நீங்கள் இதற்கான ஒரு நேரத்தை செலவு செய்து செய்யும் பொழுது ஒரு மிகச்சிறந்த பலனை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் காண முடியும். நன்றி நண்பர்களே. இந்த 3 முத்திரைகளையும் எவ்வாறு செய்வது என்று பார்க்கலாம். முதலில் ஆகாய முத்திரை. இந்த ஆகாய முத்திரையை நம்முடைய கட்டை விரல் நுனியோடு நடுவிரல் நுனியை இணைத்து மற்ற 3 விரல்களையும் நீட்டிக்கொண்டிருக்க வேண்டும். இது ஆகாய முத்திரை. அதற்கு அடுத்தது மண் முத்திரை. மண் முத்திரை, பிரிதி முத்திரை இரண்டும் ஒன்றுதான். கட்டை விரல் நுனியோடு நம்முடைய மோதிர விரல் நுனியை இணைக்க வேண்டும். மற்ற 3 விரல்களும் நீட்டிக்கொண்டிருக்க வேண்டும். இது பிரிதி முத்திரை. அடுத்தது ஞான முத்திரை. ஞான முத்திரை, சின் முத்திரை இரண்டும் ஒன்றுதான். நம்முடைய கட்டை விரல் நுனியோடு நம்முடைய ஆள்காட்டி விரல் நுனி இணைந்திருக்க வேண்டும். இந்த முத்திரைகள் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க வேண்டும், அதாவது ஆகாயத்தை நோக்கி இருக்க வேண்டும். ஒவ்வொரு முத்திரையும் 7 நிமிடங்கள் செய்ய வேண்டும் என முன்பே சொல்லியுள்ளோம். அதை போலவே செய்யவும். இந்த முத்திரைகளை 21 நாட்கள் தொடர்ந்து செய்துவிட்டு பிறகு நீங்கள் வாரத்திற்கு 3 அல்லது 4 நாட்கள் செய்தால் போதுமானது. நன்றி நண்பர்களே.